Thaiveedu June மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தமிழகனின் சுயவரலாறு. நதிக்கரையில் கோலமிடும் வாழ்வியல். எழுத்துருவாக்கம் மு. நித்தியானந்தன். குரல் வடிவம் கு. பிரபு. களுகங்கை முதல் காவிரி வரை என்று தனது சுய வரலாற்றிற்கு தலைப்பிட்டிருக்கின்றார் தமிழகன். இரண்டு நதி தீரங்களை வரம்பிட்டுத்தான் தன் வாழ்வியல் கோலங்களை வரைய முற்பட்டிருக்கின்றார் அவர். சிவனொளிபாத மலையில் ஊற்றெடுத்து அடர் காடுகள், திரண்ட பாறைகள் என்று எண்பது மைல் தூரம் வளைந்தும் நெளிந்தும் ரத்தினபுரி கூடாக ஓடி களுத்துறையிலே இந்து சமுத்திரத்தோடு சங்கமிக்கும் களுகங்கையிலே இருந்து தன் பால்யகால வாழ்வை நினைவு மீட்டுகின்றார் தமிழகன். குன்றின் உச்சியிலே படர்ந்திருக்கும் காடு, அந்த காட்டிலே இருந்து வளைந்து நெளிந்து மேட்டிலே இருந்து கீழே விழுந்து பாறை இடுக்குகளில் சிறிதும் பெரிதுமாயிருந்த பள்ளங்களை நிரப்பி காட்டாறு ஓடிக்கொண்டிருக்கும். இது ஐம்பத்தி நான்கு ஏக்கரிலே இருந்து கீழே இறங்கி கீழேயுள்ள ஸ்டோரின் அருகிலே ஓடி களுகங்கையிலே கலக்கும் என்று நதியோட்டத்துடன் தன் வாழ்வோட்டத்தை இணைக்கின்றார் ராமச்சந்திரன் என்ற தமிழகன். நதிகள் அவரை ஆகர்ஷித்திருக்கின்றன. நதிகள் இயற்கைக்கு எழில் சேர்த்திருக்கின்றன. உலகை நமக்கு வனைந்து தந்திருக்கின்றன. பிரபஞ்சத்தின் அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக நதிகள் அமைந்திருக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சீன ஞானி லோவோச்சு தனது தாவோயிச சிந்தனையிலே மனித வாழ்க்கை நதியின் ஓட்டமாக இருந்துவிட்டால் அற்புதம் என்கின்றார் டாவோ த வாட்டர் ஹோஸ்வே என்ற நூலிலே. அலன் வாட்ஸ் என்ற அறிஞர் இதனை பதிவு செய்கின்றார். நதிகள் வெறுமனே கீழ்நோக்கி பாய்வது என்பதில்லை. பூமியிலே இருந்து, ஓடைகளிலே இருந்தும், நதிகளிலே இருந்தும், சமுத்திரங்களிலே இருந்தும் மூச்சாய் வெளிவரும் நீர் ஈரமாக கசியும் நீர்ப்பதன் பின்னர் மூச்சாய் உள்ளிழுக்கும் போது படியும் பனித்துளி மழையாய் வர்ஷிக்கும் போது மிக அற்புதமான நீர்ச்சுழல் வட்டம் விரிகின்றது. எதுவுமே எதையும் கட்டுப்படுத்துவதில்லை. எதுவும் எதனையும் வெல்வதும் இல்லை. இங்கு யாரும் பொஸ் ஆவதும் இல்லை. எல்லாம் இயல்பாகவே நடக்கின்றது. வாழ்க்கை நதியின் பாதையாக இருந்துவிட்டால் அது அற்புதம்தானே என்கின்றது தாவோ. எனவேதான் வாழ்வு தேடி இலங்கையிலே இருந்து தமிழகம் சென்ற தமிழகன் அங்கேயும் காவிரி நீர் பரப்பிலே வாழ்வை சுகிக்க முனைகின்றார். தன் வாழ்வு ரெண்டு நதிகளாலே வரம்பிடப்பட்டிருப்பதாக கனவு காண்கின்றார். ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம் அமுலாகி ஆறு தசாப்தங்கள் அண்மித்துவிட்டன. மூன்று தலைமுறைகள் உருவாகிவிட்டன. இலங்கையில் நாடற்றவர்களாய் பின் இந்தியாவில் தாயகம் திரும்பிய தமிழர்களாய் ஐந்து லட்சம் மலையகத் தமிழர்கள் தமிழ்நாட்டில் தரிசித்த அவல வாழ்வினை பற்றிய அசலான பதிவாக தமிழகனின் இந்த நூல் அமைகின்றது. நோர்வே ஆய்வாளர்களான இவான் ஃப்ரைஸ், தோமஸ் பேபின் ஆகிய இருவர் இணைந்து எழுதிய த அன்டிசைரபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு என்ற நூலிலே தாயகம் திரும்பிய தமிழர்கள் எவ்வாறு தமிழகத்தில் விரும்பப்படாதவர்களாக நடத்தப்பட்டனர் என்பதனை பதிவு செய்துள்ளனர்.
தாயகம் திரும்பிய தமிழர்கள் எங்கும் அந்நியமாக்கப்பட்டவர்களாக நோக்கப்பட்ட அவலத்தை திரு சிவானந்தம் சி பன்னீர்செல்வமும் அறிக்கையிட்டிருக்கின்றார்கள். முதன் முதலாக லட்சோப லட்சக்கணக்கிலே தாயகம் திரும்பிய தமிழர்களின் சோக வரலாற்றை தன் சுயசரிதை வழியே பதிவிட்டுள்ள தமிழகனின் பணி வரலாற்றின் பாற்பட்டது. இது சிகரத்தை தொட்ட கதையெல்லாம் இல்லை. வாழ்வு என்னும் ஏணியிலே உச்சத்தை எட்டிவிட்ட எக்காலம் எதுவும் இல்லை. இது சாமானியனின் கதை, வாழ்க்கையின் அதள பாதாளத்தில் உழன்றவனின் கதை. ஆண்டி என்ற ஆளுமை மிக்க தோட்டத் தொழிலாளியின் பதினோரு பிள்ளைகளில் ஒருவராய் மிக பின்தங்கிய தோட்டப்புறச் சூழலிலே கல்வி வசதி எதுவுமற்ற பிராந்தியத்திலே வாழ்வை ஆரம்பித்த மலையகத்தின் இளம் குழந்தையின் வாழ்வு என்னென்ன சவால்களையெல்லாம் சந்தித்தது என்பதை இந்த சுயசரிதை பேசுகின்றது. நாடுகள் தங்களுக்கிடையே செய்து கொள்ளுகின்ற ஒப்பந்தங்களில் இரத்தமும் சதையுமாய் மனித ஜீவன்கள் எப்படி நசிந்து மாய்கின்றார்கள் என்பதற்கு நல்ல சாட்சியமாய் தமிழகனின் சுயசரிதை அமைகின்றது. தமிழகத்தில் தங்கள் வாழ்வு பசுமையாய் அமைந்திருக்கும் என்ற கனவுகளோடு தமிழகத்தில் கால் பதித்த கணத்திலே இருந்து தமிழகன் எதிர்கொண்ட சவால்கள் நெஞ்சை உறைய பண்ணுகின்றன. கூலி வேலை செய்பவராக, லாட்ஜிலே ரூம் பையனாக, மளிகைக் கடையில், லாண்ட்ரியில், கட்டடம் கட்டும் பணியில் சித்தாளாக, மண்ணெண்ணெய் ஸ்டோவ் செய்யும் வேலையிலே உள்ளங்கையை சுட்டுக்கொண்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டவராக, தலை சாய்க்க இடமின்றி ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழியற்ற அவலத்தை எதிர்கொண்டு சித்தாள் வேலை செய்து உழைத்த பணத்திலே தனக்கு மருத்துவம் பார்த்த சகோதரியின் நிலையை நெஞ்சிலே ஏந்தி வாழ நேர்ந்த ஏழை மகனின் கதை இது. சுற்றுலா போன இடத்திலே சந்திக்க நேர்ந்த மனிதர்களை குதிரையிலே இருந்து பார்த்து எழுதிய கதையல்ல, தமிழகன் வாழ்ந்து பட்ட அவலங்களின் கதை. திருநெல்வேலி சேரகுளம் விவசாய திட்டம், மதுரை பெருங்குடி கைத்தறி திட்டம் என்று புனர்வாழ்வு என்ற பெயரிலே செய்யப்பட்ட அனைத்து மாயாஜாலங்களுக்கும் உள்ளாகி ஏமாற்றப்பட்டு சீரழிந்த அகதி வாழ்வின் சோக கீதத்தை தமிழகன் இந்த சரிதையிலே மீட்டிருக்கின்றார். ஆனால் இந்த சோக சரிதத்தின் மத்தியிலும் இவர் விடாது கொண்டிருந்த சமூக பற்று, பொது சமூக வாழ்விலே காட்டிய அக்கறை வியப்படைய வைக்கின்றது. காவிரி நதி தீர்த்தத்தில் கால் பதித்த இந்த மனிதர் காவிரியின் வளம் குறித்து, தமிழ்நாட்டு நதிகள் குறித்து பெரும் அக்கறை காட்டியிருக்கின்றார். தமிழ் காவிரி என்ற சஞ்சிகையை அயராது தொடர்ந்து வெளியிட்டிருக்கின்றார். தனியார் மயமாகும் தண்ணீர் என்று சிவப்பு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். தாயகம் திரும்பியோர் வாழ்வுரிமை இயக்கம் என்ற அமைப்பை உருவாக்கி செயற்பட்டிருக்கின்றார். சட்டத்துறையிலே பயின்று தமிழகத்தில் வழக்கறிஞராக மிளிர்ந்திருக்கின்றார்.
மலையகத்தில் ஒரு சட்டத்தரணியிடம் அவரது மனைவி தான் தனது காலிலே நிற்க வேண்டுமென்று தான் வேலை பார்க்கப் போவதாகவும் கூறியபோது, தான் காரிலே செல்லும்போது தனது மனைவி வேலை கிடைத்து பஸ்ஸிற்கு வேலைக்கு போனால் தனக்கு மரியாதை இல்லை என்று மனைவி வேலைக்கு போவதை கிடப்பிலே போட்ட மார்க்சிச சுலோச்சக்காரர்கள் உலவும் சூழலிலே இன்றும் சாமானியராக வாழ்வு நடத்துபவர் தமிழகன். பெயரளவிலே நாம் அறிந்தவர்கள், நன்றாகவே நாம் அறிந்து வைத்திருப்பவர்கள் பற்றியெல்லாம் தமிழகன் போகிற போக்கிலே தெளித்துவிட்டு சென்றிருக்கும் குறிப்புகள் நம்மை வியப்பிலே ஆழ்த்துகின்றன. எல்லா முனைகளிலும் அதிகாரம் கொண்டவர்களின் வக்கிரங்களை தொடர்ந்து எதிர்கொண்டிருந்த சூழலிலே எதிர்நீச்சல் போட்டிருக்கின்றார் தமிழகன். அந்த இருண்ட வெளிகளிலும் வெளிச்சம் காட்டிய நல்லுள்ளங்களை மறவாமல் பதிவு செய்திருக்கின்றார். திருநெல்வேலியில் தோழர் எஸ் இசட் ஜெயசிங் அவர்களின் நூல் வெளியீட்டின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே திருச்சியிலே தோழர் டாவின் தாசனுடன் தமிழகனை சந்திக்க நேர்ந்த சந்தர்ப்பங்கள் இனியன. ஏழை பங்காளராய் ஒடுக்கப்பட்டோரின் உற்ற துணையாய் இன்றும் வாழும் இந்த நல்ல மனிதரின் நூல் சென்றொழிந்து போன ஒரு யுத்தத்தின் கதையை சொல்லுகின்றது. இது தமிழகன் என்ற தனி மனிதரின் சரிதமாக அல்லாமல் தாயகம் திரும்பிய தமிழர்கள் அனுபவித்த அவலத்தின் ஒட்டுமொத்த கதையின் சாரமாக அமைந்திருப்பதுதான் இந்த நூலின் தனிச்சிறப்பாகும். சொந்த வாழ்க்கையின் சோகங்களால் சோர்ந்து போகாமல் சக மனிதர்களின் நல்வாழ்வுக்காய் இன்றும் இயங்கும் ஒரு சமூக செயற்பாட்டாளர்களின் கையேடாகவும் இந்த சரிதை நிகழ்கின்றது. நன்றி.